Canada May 18 நினைவு தூவி சேதம். அதிகாலையில் நடமாடிய மர்ம நபர்கள், போலீஸ் விசாரணை தீவிரம். தேசபந்து விவகாரத்தில் ரணிலுக்கு எதிராக திரும்பும் விசாரணை, நீதிமன்றத்தின் முடிவு. இரணைமடு விவசாய திணைக்களத்தின் ஊழியர்கள் நிரந்தர நியமனம் கோரி போராட்டம். மாகாண சபை உறுப்பினர் தும்புத்தடி என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விளக்குமாறா? சிவாஜிலிங்கம் கேள்வி. பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடவுள்ள தபால் நிலைய ஊழியர்கள். திருகோணமலை மாநகர சபையின் புதிய மேயர் நியமனம், தமிழரசு கட்சி அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் முஸ்லிம்கள் ஒன்றிணைந்தால் வெற்றிகளை பெறலாம், நிசாம் காரியப்பர். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறும் கருத்து எதேச்சதிகாரமிக்கது, சபா குகதாஸ். உகந்தை முருகன் ஆலய புனித பூமியில் கடற்படையினரால் அமைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை தொடரும் சர்ச்சைகள். மன்னார் வங்காலையில் கடலரிப்பு நிலைமைகளை நேரடியாக சென்று பார்வையிட்டார் ரவிகரன் எம்பி. மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் புதிதாக முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின் உற்பத்தி கனியமணல் அகழ்வுக்கு எதிர்ப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். கனடா பிரம்டனில் அமைந்துள்ள மே 18 நினைவு தூபிக்கு அருகில் உள்ள மின்குமிழ்களை முகத்தை மறைத்த இரண்டு நபர்கள் வந்து சேதப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. எனினும் இது தொடர்பான முழுமையான விவரங்கள் அடங்கிய அறிக்கையை கனேடிய போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. சம்பவம் நடைபெற்ற போது கிடைத்த CCTV காணொலிகளை வைத்தே போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். விசாரணை முடிவடையும் வரை எதனையும் உறுதியாக கூற முடியாத நிலை இருப்பினும் தூபி அமைக்கப்பட்ட போது அதற்கு எதிராக இருந்த பலர் மீது வெளிப்படையான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
அரசியலமைப்பு சபையின் முறையான ஒப்புதல் இல்லாமல் தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிப்பதற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இதன்படி குறித்த மனு செப்டம்பர் 8ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிமன்றம் இன்று தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபராக நியமித்ததை எதிர்த்து கர்தினால் மல்கம் ரஞ்சித் மற்றும் இளம் பத்திரிகையாளர்கள் சங்கம் உட்பட 9 தரப்பினர் மனு தாக்கல் செய்திருந்தனர். அரசியல் சபையில் பெரும்பான்மை வாக்குகளால் அவரது நியமனம் நிறைவேற்றப்படாத நிலையில் தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டமை அரசியலமைப்புக்கு எதிரானது என மனுதாரர்கள் கூறுகின்றனர். தங்கள் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிக்கும் முடிவை செல்லாது என்றும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இவ்வாறிருக்க தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபர் பதவியின் கடமைகள் மற்றும் அதிகாரங்களை செய்வதை தடுத்து உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் இந்த மனுவின் விசாரணை முடியும் வரை இடைக்கால தடை உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என்றும் நீதிமன்ற உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
மேலும் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சியமைப்பதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் ஆதரவு வழங்கப்பட மாட்டாது. ஏனெனில் அது மக்கள் ஆணைக்கு முரணான செயலாக அமையும். எதிரணிகள் வசமே பெரும்பான்மை பலம் உள்ளது. ஆகவே அரசுக்கு எதிரான சக்திக்கு ஆதரவு வழங்குவதில் நமக்கு பிரச்சினை இருக்காது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிகளின் கொள்கைகள் வெவ்வேறானவை. எனினும் நாட்டின் நலன் கருதி பொது விடயங்களின் போது ஒத்துழைப்புடன் செயற்படக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
மாகாண சபை உறுப்புரிமை தும்புத்தடி என்றால் பாராளுமன்ற உறுப்புரிமை விளக்குமாறா என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் கேள்வி எழுப்பினார். இன்று வடமராட்சி ஊடகவியல் இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழரசுக்கு தனித்து போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் தான் காணப்படும். அதே போல் நாங்கள் சார்ந்த தமிழ் தேசிய பேரவையிலே இன்னும் சேர விரும்புபவர்களையும் சேர்த்துக்கொண்டு நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கின்றோம். உதாரணமாக திருமதி அனந்த் சசிதரன் போன்றவர்கள் கட்சி, ஈழத்தமிழர் சுயாட்சி கழகம், வேறு எந்த அணிகளாவது சேர்ந்தால் நாங்கள் இன்னும் பலமாக அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். இதே போலத்தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒரு பிரதான அணியாக போட்டியிடும். அவர்களும் பலப்படுத்த போகிறார்களா அல்லது அவர்களும் எங்களுடன் இணைய போகிறார்களா என்றால் இன்னும் ஒற்றுமை பலப்படும். ஒற்றுமை பலமடைவதற்கு நாங்கள் குறுக்கே இருக்க மாட்டோம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
கடந்த தேர்தலில் உள்ளூர் சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர்கள் தனித்தனியாக போட்டியிடுவதன் மூலம் பல ஆசனங்களை பெற்றுக்கொள்ளலாம், அதன் மூலம் நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் என்று சொல்லித்தான் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து தனித்தனியாக நின்று தேர்தலை எதிர்கொண்டது. அது இவ்வாறு மாகாண சபை தேர்தலில் வந்து தனித்தனியாக போட்டியிடுவது சிறப்பா அல்லது சேர்ந்து ஒன்றாக கூட்டாக சேர்ந்து இணைந்து கேட்பது சிறப்பா? இது
இல்லை, இந்த முறையின் கீழே வீதாசார அடிப்படை மாகாண சபை பழைய முறையின் கீழ் நடைபெறுகின்ற என்றால் பிரிஞ்சு நின்று கேட்டுத்தான் போ இல்லை, ஒன்றாக சேர்ந்து நின்றால் பிரிஞ்சால் கிடைக்கின்ற வீதாசாரத்துக்கு ஏற்ற தான் ஆசனங்கள் பங்கிட. ஒன்றிலே நாங்கள் குறியாக இருக்க வேண்டும். கடந்த 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில், வடக்கு மாகாண சபைக்கான தேர்தல் 1,35,000 வாக்குகளை முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டவருக்கு அள்ளி வழங்கி 36 பேர் கொண்ட சபையிலே 30 உறுப்பினர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றியது. ஆனால் இந்த தேர்தலிலே அவ்வாறு வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. இன்றைக்கு பலம் பொருந்தியதாக அரசாங்க ஆதரவு கட்சி இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. அவர்களும் சந்திப்பார்கள். இந்த பின்னணியிலே எந்த தமிழ் தேசிய அணியாவது 36லே 19 ஆசனங்களை பெற்று தனியே ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதுதான் என்னுடைய கருத்து. தேர்தலுக்கு பின்னராவது தமிழ் தேசிய அணிகள் சேர்ந்துதான் ஒரு கூட்டாக ஆட்சியை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம். அது ஒரு வகையில் நல்லது என்று சொல்ல வேண்டும். ஆகவே அந்த வகையிலே மக்களுடைய விருப்பத்துக்கு ஆணைக்கேற்ற வகையிலே நாங்கள் செயற்படுவோம்.
தமிழரசு கட்சி சார்பிலே முதலமைச்சர் வேட்பாளராக எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் களமிறங்கப் போவதாக பேசப்படுகிறது, செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்த வகையில் இப்போ தமிழ் தேசிய பேரவைக்குள் அவ்வாறான ஏதாவது முன்மொழிவுகள் ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா?
இல்லை, அது சம்பந்தமாக இதுவரை எந்த கலந்தாலோசனையும் செய்யப்படவில்லை. நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பிலே உங்களுடைய அணியின் சார்பிலே யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கேட்ட கேள்விக்கு திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிகவும் ஒரு கிண்டலாக அல்லது கேலியாக தும்புத்தடிதான் வேட்பாளர் கூறியதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அதற்கு எதிராக திரு காக்கா போன்றவர்கள், தமிழர் விடுதலை புலிகள் மூத்த உறுப்பினர்கள் போன்றவர்கள் கருத்துக்கள் சொல்லிவிட்டதை நான் பத்திரிகைகளிலே பார்த்தேன். என்னை பொறுத்தளவிலே நான் இதை கேலியாக கிண்டலாக சொல்வதாக இருந்தால் அது முதலமைச்சர் பதவி ஒரு தும்புத்தடி என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகள் என்ன விளக்குமாறா என்ற கேள்வியோடு நான் இதுக்கு நிறுத்திக் கொள்கிறேன்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களின் ஊழியர்களும் இன்று நள்ளிரவு முதல் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக தபால் மற்றும் தொலைத்தொடர்பு சங்கத்தின் தலைவர் GGC Nirosana தெரிவித்துள்ளார்.
இதற்கிடையில் கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றத்தில் அடையாள வேலை நிறுத்தம் இன்றைய தினம் மாலை 4 மணிக்கு ஆரம்பிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த அடையாள வேலை நிறுத்தம் செயல்படுத்தப்படுவதாக தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
திருகோணமலை மாநகர சபை மேஜராக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றியீட்டிய கந்தசாமி செல்வராசா பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது.
திருகோணமலை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த முடிவை நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட குழு தலைவருமான சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். சபைக்காக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் அனைவரும் அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டு குறித்த தெரிவானது ஜனநாயக முறையில் வாக்கெடுப்பின் மூலம் இடம்பெற்றதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
Mullaitivu காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வாபஸ் பெற்றிருப்பதானது தமிழ் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றிணைந்த போராட்டத்துக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றியாகவே கருதுகிறோம் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு காணி சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பாரதூர தன்மைகள் மற்றும் அதனால் ஏற்படவுள்ள பாதக விளைவுகள் தொடர்பாக தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் ஒற்றுமையுடன் குரல் கொடுத்ததன் விளைவாகவே குறித்து சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வாபஸ் பெற்றிருக்கின்றது. இது தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பாரிய வெற்றியாகும். மேலும் இலங்கை வாழ் தமிழ் முஸ்லிம் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களினை சேர்ந்த மக்கள் எதிர்காலத்திலும் தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவ்வாறு ஒன்றாக செயற்பட வேண்டியதன் அவசியத்தை இது உணர்த்துகின்றது என்றும் நிஷாம் காரியப்பர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விரைவில் கவிழும் என்ற எதிரணியின் பிரச்சாரம் நகைச்சுவையானது எனவும் அமைச்சரவை மாற்றம் நடக்கவுள்ளதாக வெளியாகும் தகவல் கூட அரசியல் சூழ்ச்சியின் ஒரு அங்கம் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு கூட்டு பொறுப்புடன் செயற்படும் ஆணையை மக்கள் வழங்கியுள்ளனர். அதற்கமைய நாம் கூட்டு பொறுப்புடன் செயற்பட்டு வருகின்றோம். தனிநபர் ஆதிக்கம் கிடையாது. அமைச்சரவை மறுசீரமைப்பு இடம்பெற வேண்டுமென்றாலும் கூட அதனையும் கூட்டு பொறுப்புடனேயே செய்வோம். எனினும் அமைச்சரவை மறுசீரமைப்புக்குரிய தேவைப்பாடு தற்போது எழவில்லை. அமைச்சரவையில் உள்ளவர்களுக்கு எதிராக எவ்வித ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை. இவர்களால் முடியாது என மக்களும் கூறவில்லை. அப்படியானால் எதற்காக அமைச்சரவையை மாற்ற வேண்டும்? கடந்த காலங்களில் ஊழல்கள் மற்றும் அரசியல் சூழ்ச்சிகளுக்காக அமைச்சரவை மாற்றப்பட்டது. நாம் அவ்வாறான செயலில் ஈடுபட மாட்டோம். ஆகஸ்டில் அரசாங்கம் கவிழுமாம், டிசம்பரில் கவிழுமாம் என்றெல்லாம் சிலர் கூறி வருகின்றனர். கடைசியில் அவ்வாறு கூறுபவர்கள் தான் வீழ்ந்து வருகின்றனர். இது நகைச்சுவைத்தனமான கதையாகும் என்றார்.
உகந்தைமலை பகுதியில் புத்த சிலையினை அமைப்பது சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும் எனவும் இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லாது விட்டால் தேவையற்ற விளைவுகளை கடந்த காலங்களில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழி ஏற்படும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்தார்.
இந்த உகந்தை மலையில் இப்போது புத்தர் சிலையை நிறுவியிருக்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் எம்மதத்திற்கும் மரியாதை கொடுக்கின்றவர்கள். புத்த பகவானை பொறுத்தமட்டில் அவர் உண்மையிலே ஒரு அமைதியாக மக்கள் வாழ வேண்டும், குழப்பங்கள் இருக்கக்கூடாது, காருண்யம் பேணப்பட வேண்டும். எந்த இடத்திலும் குழப்பங்கள், சண்டைகள், கலவரங்கள் தனது பேரால் ஏற்படக்கூடாது என்பதை விரும்புகின்றவர் தான் கௌதம புத்த பகவான் அவர்கள். அவ்வாறு இருக்கத்தக்கதாக இப்போ உகந்தை மலையில் உண்மையில் முருகன் ஆலயத்திற்கு பக்கமாக இப்போ ஒரு சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இப்போது அந்த இடத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், இந்த விடயத்தில் நீங்கள் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், சகல மக்களையும் சமத்துவமாக சமதர்மமாக வழிநடாத்த வேண்டும் என்று உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு கலாசார ரீதியான பண்பாட்டு ரீதியான ஒரு ஆக்கிரமிப்பை அல்லது முருகன் ஆலயத்திற்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலையை ஏற்படுத்தாமல் இப்படியான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வன வள திணைக்களமானது இந்த விடயத்தில் அக்கறையின்றி இருக்கின்றது அல்லது அனுமதி கொடுத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் முருகன் ஆலயம் அமைக்கின்ற விடயத்தில் அவர்கள் தடைகளை போடுகின்றார்கள், புத்தர் சிலையை வைக்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகங்களை ஏற்படுகின்றது. நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆனால் சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாதுவிட்டால் இது தேவையற்ற விளைவுகளை கடந்த காலத்தில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழிகோலும் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம், அதனையும் சொல்ல வேண்டும். அதாவது மகளவட்டுவான் பாலம் உடைந்திருக்கின்றது. அந்த உடைந்த பாலத்தை செய்வதற்காக ஆக்கபூர்வமான செயல்பாடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் அதற்கென்று இப்போது 7 கோடி ரூபாய் RDD, அதாவது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் மூலமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மண் பரிசோதனை செய்வதன் மூலமாக அடியில் இருக்கின்ற பாறையை கண்டறிந்து அதில் பாலத்தை அமைப்பதற்கான செயல்பாடுகளை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். இது வீதி அபிவிருத்தி திணைக்களம் எனக்கு அண்மையில் குறிப்பிட்ட ஒரு செய்தி. ஆகவே அவ்வாறு இருக்கின்ற போது தேவையில்லாத ஒரு குளறுபடிகளை ஏற்படுத்துவதற்காக சில அரசியல் சக்திகள் அந்த இடத்தில் பாலம் அமைக்கவில்லை, அரசியல்வாதிகள் வரவில்லை என்றெல்லாம் போலியான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கின்றார்கள்.
மிக பெரும் இனப்படுகொலை இலங்கையில் இடம்பெற்றது. அதற்கு போதியளவு ஆதாரமும் இருக்கிறது. இதை அனுர அரசு இல்லை என கூற முனைவதை ஏற்க முடியாது என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாசன் தெரிவித்தார்.
அவர்களுடைய உண்மையான கடந்த கால JVP என்கின்ற முகமூடியை கிழித்தெறிந்து காட்டியது. குறிப்பாக விஜித ஹேரத் சொன்னார், இந்த உள்நாட்டுக்குள் நடந்த போர்க்குற்றங்கள் இனப்படுகொலை என்ற விடயமெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, இப்படியான இந்த போர்க்குற்றம் இனப்படுகொலை நடந்ததற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இவை திட்டமிட்டு இலங்கை அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடத்தப்படுகிற ஒரு செயற்பாடு என்று சொல்லியிருக்கிறார். இவ்வளவு விடயங்களும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியவை. காரணம், முள்ளிவாய்க்கால் இறுதி போர்ப்பரப்பில் குறிப்பாக முகமாலையில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 11ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த முகமாலை யுத்தம் 2009 மே 18 வரை வன்னி மண்ணில் நடந்தது. அந்த மண்ணில் போர்க்குற்றங்கள், இனப்படுகொலைகளுக்கான ஆதாரங்கள் போதியதாக இருக்கிற போது, அவற்றுக்கான ஆதாரங்கள் எல்லாம் சர்வதேச ஊடகங்களில் வெளியான போது, அவை இருக்கின்றபடியால் தான் ஐநா மனித உரிமை பேரவையில் தொடர்ச்சியான தீர்மானங்கள் இலங்கை மீது கொடுக்கப்படுகிற போது, இவை எல்லாவற்றையும் கடந்த கால அந்த யுத்தத்துக்கு பொறுப்பான ஆட்சியாளர்கள் சகித்து கொண்டிருந்து அதை கடந்து சென்றதன் அப்பால் தாங்கள் இந்த யுத்தத்துக்கு எதுவும் தொடர்பற்றவர்கள் என்று வெளியில் கூறிக்கொண்டு இந்த இடத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களினுடைய மனங்களை வேதனைப்படுத்துவது அப்பால் தாங்கள் எதேச்ச அதிகார போக்கில், அதாவது ஜனநாயக அரசியல் கட்டமைப்பில் இருந்து தாங்கள் ஒரு பாசிதவாச அரசியலை நோக்கி செல்லுகின்றார்களா என்ற கோணத்தில் தான் அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் அண்மைய நாட்களில் அமைந்திருக்கின்றன. உண்மையாக அந்த இறுதி போர்க்களத்தில் இருந்து வந்தவன் நான், நேரடியாக பல விடயங்களை பார்த்தவன். கடந்த காலத்தில், அதாவது முதலாவது வடக்கு மாகாண சபையில் இறுதியாண்டு அமர்வுக்கு செல்லுகின்ற போது முதலாவது கன்னி உரையில் நான் நிகழ்த்திய அந்த உரை அந்த இறுதி போரின் ஒரு வெளிப்படை சாட்சியமாகத்தான் அமைந்திருந்தது. அது அன்றைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளராக இருந்த இளவரசர் அல் ஹுசைன் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது இன்றும் ஒரு வெளிப்படை சாட்சியமாக என்னுடைய சாட்சியம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையாக சர்வதேச சட்ட நியமங்களுக்கு அமைவாக இவர்கள் பல இனப்படுகொலைக்கான அங்கு குற்றங்களை இழைத்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. முதலாவது இவர்கள் செய்தது, யுத்தம் கோரமாக நடந்து கொண்டிருக்கிற போது சூட்டு தவிர்ப்பு வலயங்களை அறிவித்து மக்களை அங்கு செல்லுமாறு அவர்கள் பணித்து அந்த இடத்துக்குள் பயன்படுத்தக்கூடாத உலகில் தடை செய்யப்பட்ட கிளஷர் குண்டுகள், அதாவது தடை செய்யப்பட்ட வெள்ளை பொஸ்பரசு குண்டுகள், அது மாத்திரமல்ல கனரக ஆயுதங்கள், ஆட்லரி, மல்டிபரல் உட்பட்ட பல்வேறு விதமான ஆயுதங்களை, வான்வழி தாக்குதல்களை, கடல்வழி தாக்குதல்களை எல்லாம் டோராக்கள் மூலமாக பீரங்கிகளை பயன்படுத்தி எல்லாம் அந்த உயர் பாதுகாப்பு வலயங்கள் அல்லது சூட்டு தவிர்ப்பு வலயங்கள் என்று சொல்லி அவர்கள் அறிவித்த வலயங்களுக்குள் மக்கள் ஆயிரக்கணக்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உதாரணமாக அந்த யுத்தம் நடக்கிற போது பிரதானமாக 4 பிரதான சூட்டு தவிர்ப்பு வலயங்களை இலங்கை அரசாங்கம் அப்பொழுது அறிவித்திருந்தது. ஒன்று கண்டாவளை உள்ளிட்ட பகுதிகள், இரண்டாவது சுதந்திரபுரம், தேவிபுரம், வள்ளிபுரம் உள்ளிட்ட பகுதிகள், மூன்றாவது புதுமாத்தளன், வலைஞர் மடம், அதே போல பொக்கனை போன்ற இடங்கள், நாலாவது மே 8ஆம் தேதி முள்ளிவாய்க்கால், கரையா முள்ளிவாய்க்கால். இந்த 4 வலயங்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது சர்வதேச சட்டம் சொல்கிறது, ஒரு யுத்தம் நடத்துகிற அரசாங்கம் சூட்டு தவிர்ப்பு வலயம் ஒன்று அறிவித்து அந்த வலயத்துக்குள் வந்த மக்களை படுகொலை செய்தால் அது இனப்படுகொலை என்று. இது மிகப்பெரிய முதலாவது ஆதாரம். இரண்டாவது ஆதாரம் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம். யுத்தத்தில், இறுதி யுத்தத்தில் சரணடைந்த சாரி சாரியாக சரணடைந்த மக்கள், அதாவது செல்வபுரம் வட்டுவாகல் கடந்து செல்வபுரம் பகுதியிலும், அது மாத்திரமல்ல ஓமந்தை சோதனை சாவடியிலும் குடும்பங்களோடு வந்தவர்களை அங்கு ஒலிபெருக்கிகள் கட்டி அறிவித்தார்கள். ஒரு புறம் ஆண்களும் இன்னொரு புறம் பெண்களும் இன்னொரு புறம் சிறுவர்களுமாக வாருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு பல குடும்பங்களின் ஆண்கள் எங்கு என்று தெரியாது. அந்த மக்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். 26,000க்கு அதிகமான வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய விண்ணப்பங்கள் உள்நாட்டில் மட்டுமல்ல சர்வதேச ரீதியாக பல அமைப்புகளிடம் வழங்கப்பட்டிருக்கிறது.
தொன்மை வரலாறு கொண்ட உகந்தை முருகன் ஆலயம் கடந்த சில நாட்களாக இலங்கையிலும் சர்வதேச அளவிலும் பேசு பொருளாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தின் லாகுகல பிரதேச செயலாளர் பிரிவு தென்னெல்லையில் அமைந்துள்ள தமிழர்களுடைய தொன்மையும் புராதனமும் வரலாறும் கொண்ட உகந்தை முருகன் ஆலய புனித பிரதேச பகுதியில் காணப்படும் ஒரு மலையில் திடீரென அப்பகுதியில் நிலை கொண்டுள்ள கடற்படையினரால் ஸ்தாபிக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பான விவகாரம் தொடர்பில் பல்வேறு எதிர்மறையான கருத்துக்கள், தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக வெளியாகியுள்ளன. இந்த விடயத்தை ஆராயும் விதமாக ஊடகவியலாளர்கள் உட்பட சக செயற்பாட்டாளர்கள் அந்த பகுதிக்கு சென்று குறித்த புத்தர் சிலை நிர்மாணம் குறித்து ஆராய்ந்துள்ளனர். இதற்கமைய ஆலயத்தில் காணப்பட்டவர்களிடம் பேசுகின்ற போது இந்த புத்தர் சிலை நிறுவுகின்ற விடயம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று 2023 ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்றும் 2024 ஒரு புத்தர் சிலை இங்கே நிறுவப்பட்டது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதோடு கடந்த 2 மாதங்களாக இந்த புத்தர் சிலை பெரிய அளவிலே இங்கு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் கூறப்பட்டது. அத்துடன் அந்த இடத்தில் முருகன் ஆலயத்திற்கு முன்பாக கடற்கரை பிரதேசத்தில் வலதுபுறம் வள்ளியம்மன் மலை, தோணிமலை போன்றவைகளும் இடதுபுறம் கடற்படை முகாமோடு இணைந்ததாக காணப்படுகின்ற ஒரு மலையும் அந்த மலையில்தான் இந்த புத்தர் சிலையும் நிறுவப்பட்டிருக்கின்றது. இது உகந்தை ஆலய பிரதேசம். இந்த உகந்தை ஆலய பிரதேசம் என்பது சைவ தமிழர்களுடைய பூர்வீகமான ஒரு வரலாற்றிடம். இங்கு எவ்வாறு இந்த புத்தர் சிலை நிறுவப்பட்டது, யாரால் நிறுவப்பட்டது, ஏன் நிறுவப்பட்டது, இதனுடைய பின்னணி என்னவெல்லாம் பற்றி ஆராயப்பட வேண்டியது முக்கியம். இந்த நிலையில் இந்த புத்தர் சிலை கடற்படை முகாமில் இருந்து வந்து சிவில் உடை தரித்த இருவரால் அந்த சிலையில் உள்ள மலை துப்புரவு செய்யப்பட்டதையும் அவதானிக்க முடிந்ததாக இருந்தது. இந்த சிலை அவர்களுக்கு தெரியாமல் அங்கு வேறு யாரும் நிறுவி இருக்க முடியாது. இது அவர்களுடைய கடற்படை முகாமுடன் காணப்படும் மலை பிரதேசம் என்பதும் தெரிய வருகின்றது.
எவ்வாறாக இருந்த பொழுதிலும் உகந்தை முருகன் திருவெம்பாவை காலத்தில் தீர்த்தமாடுகின்ற அந்த பிரதேசத்தில் இதற்கு முன்னர் ஒரு சூலம் நிறுவப்பட்டிருந்தது என்றும் இப்போது அந்த சூலம் அகற்றப்பட்டிருக்கின்றது என்றும் அது யாரால் அகற்றப்பட்டது என்ற கேள்வியும் எழுகின்றது. இன்றைய தினம் ஆலயத்திற்கு புலனாய்வு துறையினரும் வந்து தங்களிடம் இதை யார் புகைப்படம் எடுத்தது, யார் ஊடகங்களில் வெளியிட்டது என்று கேட்டிருந்தார்கள் என்றும் இந்த இடத்திற்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக அவர்கள் வருகை தந்து நின்றார்கள் என்று இரு போலீசாரும் வந்திருந்தார்கள் எனவும் கூறப்பட்டது. உகந்தை மலையிலே நிறுவப்பட்டிருக்கின்ற இந்த சிலையை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் எங்களுடைய கோரிக்கையினை முன்வைக்கின்றோம். இந்த சிலை பற்றிய விடயத்தை நாங்கள் பேசுகின்ற போது சன்னியாசி மலையும் எங்களிடமிருந்து பறிபோயிருக்கின்றது. அங்கும் ஒரு புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கின்றது என அம்பாறை மாவட்ட மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கின்றார்.
மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வங்காளி பகுதியில் உள்ள கடலரிப்பு நிலைமைகளை அப்பகுதி மக்களின் அழைப்பை ஏற்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று பார்வையிட்டார்.
இந்நிலையில் அப்பகுதி மக்களின் இடர்பாடுகளை கேட்டறிந்து கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கடலரிப்பை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறிப்பாக வங்காளி பகுதியில் கடலரிப்பு நிலைமைகள் அதிகரித்துள்ளதனால் கடல் நீர் கடற்கரையோர கிராமங்களுக்குள் உட்புகும் நிலை காணப்படுகின்றது. இதனால் அப்பகுதி மக்கள் பலத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்நிலையிலேயே இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களுக்கு இவ்விடயம் அப்பகுதி மக்களால் தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் இவ்வாறு நிலைமைகளை நேரடியாக சென்று பார்வையிட்டதுடன் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளையும் கேட்டறிந்து கொண்டார். எனவே கடலரிப்பை தடுப்பதற்கு வங்காளி பகுதியில் தடுப்பணை அமைக்கப்பட்டதை போன்று 6 இடங்களில் தடுப்பணைகள் அமைக்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலமாகவே கடல் நீர் கிராமத்துக்குள் உட்புகுவதை தடுக்க முடிவதுடன் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்க முடியும் என்றும் மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டிருந்தது.
மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் அவர்களின் நெறிப்படுத்தலின் கீழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையில் இன்று புதன்கிழமை காலை 10 மணியளவில் மன்னார் மாவட்ட செயலக மண்டபத்தில் நடைபெற்றது.
குறித்த கூட்டத்தில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ரிஷாட் பதியுதீன், காதர் மஸ்தான், ரவிகரன், முத்து முகமது, ஜெகதீஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மாவட்ட அபிவிருத்தி சார்ந்த பல்வேறு விடயங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது. இதன்போது மன்னார் மாவட்டத்தில் புதிதாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்கு பல்வேறு தரப்புகளினால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் மன்னாரில் கரிய மணல் அகழ்வு முன்னெடுக்க மேற்கொள்ளப்பட்டு வரும் செயற்பாடுகளுக்கு குறித்த கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran கனிய மணல் அகழ்வுக்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கைகள் குறித்து எதிர்ப்பு தெரிவித்ததோடு இதனால் மன்னார் தீவில் ஏற்பட போகும் அபாய நிலை குறித்தும் தெரியப்படுத்தியதோடு மன்னார் தீவில் கரியமணல் அகழ்வுக்கு தமது எதிர்ப்பினையும் தெரிவித்தனர். இதேவேளை இன்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்ற மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கனியமணல் அகழ்வு குறித்து முடிவு எடுக்கப்படும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட போதும் குறித்த கூட்டத்தில் கனியமணல் அகழ்வு குறித்து எந்தவித தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. மேலும் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. குறித்த கூட்டத்தில் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், முப்படை பிரதானிகள், அரச பதவி நிலை உத்தியோகத்தர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.